Praise the Lord. மீகா ஏழாம் அதிகாரம் இறை வார்த்தை பத்தொன்பது. அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. இயேசு கிறிஸ்துவே உம்மை ஆராதிக்கிறோம். வார்த்தை ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே உம்மை ஆராதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்காக பலியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் மரித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் இரக்கம் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவர் ஐயா, வல்லவர், பரிசுத்தர், காண்பவர், காப்பவர் ஐயா. இதோ ஆண்டவரே, இந்த இரவு பொழுதுலப்பா உம்மை நாங்கள் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எரி எரிந்து விடுவார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ள தகப்பன் ஐயா, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனையா, நீதியின் தேவனையா, நீதியை சரிக்கட்டும் தேவனையா, எங்க மேல நீங்க இரக்கம் கொண்டிருக்கிறீங்கப்பா. அப்பா, இதோ எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அநியாயங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தினீரப்பா. எங்களுடைய பாவங்களுக்காக ஆண்டவரே அப்பா அந்த சிலுவையில நீங்க தொங்குனீங்க ஆண்டவரே. எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீங்களப்பா. உங்க அன்புக்கு நன்றி ஆண்டவரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரிதப்பா. இதோ நாங்கள் மீண்டும் மீண்டுமாய் பாவ சேற்றில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. எங்களுடைய தீ செயல்களுக்காக நாங்கள் உம்மிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிறோம் சுவாமி. அப்பா, உமக்கு பிரியமில்லாமல் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்காகவும், உமக்கு பிரியமில்லாமல் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுகளுக்காகவும் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத இடத்துக்கு நாங்கள் சென்றமைக்காக உமக்கு இடத்தில் நாங்கள் மன்னிப்பு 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 வேண்டுகிற சுவாமி. நீர் மன்னிக்கிற தகப்பன் ஆண்டவரே, இதோ எங்களுடைய தீ செயல்களால் நீர் மிதித்து போடுகிறவராக இருக்கிறப்பா. எங்கள் பாவங்கள் எல்லாம் நல்லற்றம் ஆண்டவரே, ஆழ்கடலில் நீங்கள் எரிந்து விடுகிறவராக இருக்கிறப்பா. அப்பா, எங்கள் மேலே நீங்கள் இரக்கம் கொள்கிற தகப்பன் ஆண்டவரே, நீங்கள் இரக்கமுள்ள தகப்பன் ஆண்டவரே, இரக்கமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர் இரக்கம் பெறுவார்கள் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்க எங்க மேல இரக்கம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே, நாங்க பிறர் மீது இரக்கம் காட்ட வேண்டும் சுவாமி. எங்களை நாடி தேடி ஓடி வருகிற ஏழைகளுக்கு நாங்கள் இரக்கம் காட்டும் போது நீங்க எங்க மேல இரக்கம் கொள்கிறவரா இருக்கிறீரப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அப்பா நீர் அனைத்தையும் ஆழ்கடலில் எரிந்து விடுகிறாரா இருக்கிறார் அப்பா. எங்கள் தீச்செயல்களை நீர் மிதித்து விடுகிறாரா இருக்கிறப்பா. நாங்கள் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு அப்பா நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் சுவாமி. நீங்கள் இரக்கமே உருவான தகப்பன் ஆண்டவரே. அப்பா நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் சுவாமி. எங்கள் பாவத்தெல்லாம் ஒரு விசையை மன்னித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய பாதையில் நடக்கிற பிள்ளைகளாய் அப்பா, உம்முடைய வழியில் நடக்கிற பிள்ளைகளாய், நீர் கற்றுக் கொடுத்த அந்த பாதையில் நாங்கள் நடக்கிற பிள்ளைகளால் உம்முடைய ஆலோசனைப்படி உம்முடைய திட்டத்தின்படி ஆண்டவரே நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாய் எங்களையே நாங்கள் உம்முடைய ப கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிற சுவாமி. எங்கள் குடும்பத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எங்கள் மேலே இரக்கம் ஆயிர சுவாமி. அன்று தாவீதின் மகனே, தாவீதின் மகனே எனக்காய் இரங்கும் என்று சொல்லி அந்த பர்த்திமேயுவை கூப்பிட்ட போது ஆண்டவரே அவனுக்கு அவன் மேல் மனம் இறங்கி அவனுக்கு ப கண் பார்வை கொடுத்தது போல ஆண்டவரே இந்த நாளில் அப்பா நாங்கள் கூக்குரல் இடு இடுகிறோம் சுவாமி. தாவீதின் மகனே எங்களுக்காய் இரங்கும் என்று சொல்லி நாங்கள் கூக்குரல் இடும்போது எங்களுடைய அகக்கண்களை திறக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி பிறர் மேல் இரக்கமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கற்றுத்தருகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் இறங்கும் சுவாமி. எங்கள் தீச்செயல்களெல்லாம் ஆண்டவரே நீர் மிதித்து போடும்படியாய், எங்கள் பாவங்களெல்லாம் ஆழ் கடலில் எரிந்து போட்டு உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறப்பா. இந்த நாளிலப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர் பாவங்களெல்லாம் மன்னித்து அப்பா அவர்கள் தீச்செயல்களெல்லாம் ஆண்டவரே மிதித்து போடும்படியாய் அப்பா அவர்கள் மேல் இரக்கம் காட்டும்படியாய் என்னென்ன கருத்துக்களுக்காக அவர்கள் ஜெபிக்கிறார்களோ எல்லா கருத்துக்களுக்கும் ஆண்டவரே தேவன் தாமே பதில் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவு பொழுதில் ஆழ்ந்த உறக்கத்தை கொடுங்க. அதிகாலை எழுந்து நம்ம தேட நம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.